இது ஆலயம் 90, கோவையின் அடையாளம். ஆலயம் 90, இது கோவையின் அடையாளம்.
Myself Sanofia, founder of Zahrunmina Organics. நான் வந்து BBA diploma in cosmetic formulation and master course in perfume making முடிச்சிருக்கேன். எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே காஸ்மெட்டிக்ஸ் மேலே வந்து ஒரு சின்ன க்ரேஸ் இருக்குது. ஸோ வந்து ஹேர்பல் காஸ்மெட்டிக்ஸாக நான் ரெடி பண்ணணும்னு நினச்சேன். அப்போது வந்து என் டேடியோட ஃப்ரெண்ட் கெமிஸ்ட் ஒருத்தவங்க சஜஸ்ட் பண்ணாங்க, நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒரு கோர்ஸ் பண்ணுங்கள், அப்போ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ நம்ம வந்து இதுக்கு ரிலேட்டடாக ப்ரொஃபஷ்னலாக வந்து காஸ்மெட்டிக் ஃபார்முலேஷன் கோர்ஸ் வந்து படித்து முடித்தோம். நான் வந்து இனிஷியலாக வந்து ஒரு சின்ன சோப்லேருந்து ட்ரை பண்ணேன். அண்ட் இப்போது நான் பார்த்தேன்னா 70+ ப்ராடக்ட்ஸ் நான் பண்ணிகிட்ருக்கேன், which includes face wash, gel, perfumes, soaps, அப்புறம் வந்து உங்களுக்கு வந்துட்டு ஷாம்பூஸ், லோஷன், இந்த மாதிரி 70+ ப்ராடக்ட்ஸ் வந்து பண்ணிகிட்ருக்கேன். அப்போது என் கஸ்டமர்ஸ் வந்து நிஜமாவே வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தாங்க. என்னோடய காஸ்மெட்டிக்ஸ் வந்து ஒவ்வொரு காஸ்மெட்டிக்ஸ்லையும் ஒவ்வொரு ஹேர்ப் கண்டிப்பாக இருக்கும். என்னோடய ஐடியாவே அதுதான். எல்லாருமே வந்து நம்ம கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் பக்கம் தான் போகிறாங்க. பட் அது வந்து பார்த்திங்கன்னா அதனால் இப்போது அந்த ப்ராடக்ட்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்து நிறையா வந்து பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். பட் பின்னாடி அதனால் நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும். அதனால நம்ம பிளான் பண்ணது என்ன அப்படின்னா, நேச்சுரலாக நம்ம போகலாம். யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு நேச்சுரலாகவும் இருக்கும், சைடு எஃபெக்ட்ஸும் உங்களுக்கு வந்து இல்லாமல் இருக்கும். ஸ்பெஷாலிட்டியே என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்கின்னுக்கு ஏற்ற மாதிரி, ஹேருக்கு ஏற்ற மாதிரி, நம்ம கஸ்டமர்ஸோட ப்ரிஃபரன்ஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து டிசைன் பண்ணி கொடுப்போம். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து 1500+ ஹாப்பி கஸ்டமர்ஸ் இருக்காங்க. நான் வந்து என்னோடய பிஸ்னஸ் வந்து இன்ஸ்டாகிராம் அண்ட் வாட்ஸ்அப் மூலியமாக தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். அண்ட் பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் அவார்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவார்ட் ஃபங்க்ஷனில் கூப்பிட்டு நம்மளுக்கு ரெகக்னைஸ் பண்ணாங்க. அண்ட் அறம் ஃபவுண்டேஷன்லேயும் நம்ம வந்து அவார்டு வாங்கியிருக்கோம். ஸோ thank you. நான் 10+ அவார்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். அண்ட் பார்த்திங்கன்னா NNI, WPC இந்த மாதிரி அசோசியேஷன்லேயும் நான் இருக்கேன். அவங்களுமே எனக்கு நிறையா பிஸ்னஸ் லீட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ் எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. அண்ட் பார்த்திங்கன்னா இதுக்கு எல்லாத்தையும் விட காட்ஸ் கிரேஸ் இருந்ததுனால தான் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன். ஒரு சின்ன சோப்லேருந்து ஆரம்பித்த என்னோடய பிஸ்னஸ் இப்போ 70+ ப்ராடக்ட்ஸ் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ரொம்பவே ப்ரௌடாகவும் ஃபீல் பண்ணுறேன். என்னோடய ஃபாஸ்ட் மூவிங் ப்ராடக்ட் வந்து beetroot lip balm and rose petal lip balm. ஏன் எந்த ப்ராடக்ட் வந்து ஃபாஸ்ட் மூவ் ஆகுது அப்படின்னா, நிறைய கஸ்டமர்ஸ் கேட்குறது என்ன அப்படின்னா, இப்போ லிப்ஸ்டிக் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. என்னோடது பார்த்திங்கன்னா பீட்ரூட் லிப் பாம் வந்து நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டிண்ட் இருக்கும், ரெட் டிண்ட் இருக்கும். பார்த்திங்கன்னா நேச்சுரலாக தான் அந்த கலர்ஸ் இருக்குது, ஓகேங்களா. ஒரு ஹேர்பை வந்து ஆயிலில் இன்ஃப்யூஸ் பண்ணி வர கலர் தான் அது. மற்றபடி நம்ம எந்த கெமிக்கல் கலர்ஸும் நம்ம வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. அதனால நம்ம லிப் பாம் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லிப்ஸில் இருக்கிற பிக்மெண்டேஷன் வந்து உங்களுக்கு போகும். அண்ட் லிப்ஸுமே நல்லா சாஃப்டாக ப்ளம்பியாக உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து அந்த லிப்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராக்ஸ் விழுகிறது அந்த மாதிரி எல்லாமே வந்து க்யூர் பண்ணுறது தான் என்னோடய பீட்ரூட் லிப் பாமோட ஸ்பெஷாலிட்டி. அண்ட் பார்த்திங்கன்னா என்னோடது வந்து பர்ஃப்யூம்ஸ் இப்போ ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. இப்போ பர்ஃப்யூம்ஸ் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பாட்டில் பர்ஃப்யூம்ஸ் தான் நிறையா சேல் பண்ணுறாங்க. ஸோ அதனால் நம்ம கொண்டு வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காகட்டும் இல்லை நம்ம ஆஃபீஸ் போகிற ஒர்க்கர்ஸ்க்காகட்டும் நம்மளுக்கு வந்து ஈஸியாக கேரி பண்ணுற மாதிரி பர்ஃப்யூம்ஸ் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஐடியா பண்ணோம். அப்போ தான் எனக்கு தோணுன ஐடியா வந்து இந்த பென் பர்ஃப்யூம். இது பார்த்திங்கன்னா சின்ன பென்னு மாதிரி தான் இருக்கும். இது வந்து நீங்கள் ஈஸியாக ஹேண்ட்பேக்கில் போட்டு கேரி பண்ணிட்டு போய்க்கலாம். இது வந்து யூனிசெக்ஸ் பர்ஃப்யூம்ஸ் தான். இது வந்து வெண்ணிலா ஃப்ளேவர். இது மாதிரி நம்மக்கிட்ட வந்து 20+ ஃப்ளேவர்ஸ் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இந்த பர்ஃப்யூம்ஸோட அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்ட்டுனா இந்த பர்ஃப்யூம் வந்து 2% எத்தனால் தான். மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிக்ஸேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ராக்ரன்ஸ் ஆயில்ஸ் தான் இருக்கும். ஸோ இந்த பர்ஃப்யூம் நீங்கள் மார்னிங் ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னா ஈவினிங் வரைக்கும் உங்களுக்கு வந்து லாஸ்ட் ஆகும். உங்களுக்கு skin care, hair care, lip care, baby care and perfumes இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எது வேணாலும் என்னைய காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய காண்டாக்ட் நம்பர் 6369296125. அண்ட் என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு நீங்கள் வந்து டிஎம் பண்ணுங்கள். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி ஜஹ்ருன் மீனா, ஸ்பெல் பண்ணுற ZAHRUNMINA.